அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாம் கடந்த பதிவில் இரண்டாம் உலகப் போரில் மாபெரும் வெற்றி பெற்ற சர்ச்சில் என்ன செய்கிறாரு, தன்னுடைய காலனி நாடுகளில் ஜனநாயக மரபுகளை மீறினார் என்பதற்காக ஆங்கிலேய, அதாவது இங்கிலாந்து நாட்டிலேருந்து பதவியிலிருந்து தூக்கி தூக்கி எறியப்படுறாரு. அங்கே அட்லி பிரபு என்ன செய்கிறாரு, ஆட்சிக்கு வந்துடுறாரு. இங்கே அதே போல் சர்ச்சிலால் நியமிக்கப்பட்ட வேவல் பிரபு இருக்கார். அவர் நீக்கப்பட்டு மவுண்ட் பேட்டன் வருகிறார். நாடு பிரிவினைக்குள்ளாகிறது. பிரிச்சாச்சு. இந்தியா பாகிஸ்தான் என்ற இரண்டு பிரிவுகளாகி போச்சு. எண்ணற்ற உயிர் பலிகளையும் நாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இப்போ இந்த நாட்டை ஆள்வதற்கான அரசமைப்பை நாம் என்ன செய்யணும், உருவாக்கணும். அந்த உன் வேலையத்தை நம்ம அடுத்த நம்ம தலைவர்கள் என்ன செய்யாங்க, பார்க்க ஆரம்பித்தாங்க. பொதுவாக நம்ம சுதந்திரம் பெறுவதற்கு முன்பே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலே இந்திய அரசமைப்பின் வரைவை இந்தியர்கள்தான் உருவாக்க வேண்டும், பிரிட்டிஷ் பாராளுமன்றம் அல்ல என்ற கோரிக்கையை அப்போவே இந்திய தே தேசிய காங்கிரஸ் சார்பாக நாம் என்ன செஞ்சோம், அதிகாரப்பூர்வமாக எழுப்பினோம். காலனி அரசாங்கம் வெளியிட்ட வெள்ளை அறிக்கையை காங்கிரஸ் இணைஞ்சி புறக்கணித்தது. அதை அதாவது இந்திய அரசமைப்பு சட்டத்தை நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு இந்தியர்களில் எவருக்கும் திறமை இல்லை என்ற அவங்களுடைய அறிக்கையை நாம் என்ன செஞ்சோம், புறக்கணித்தோம். இந்தியர்களே தங்களுக்கான அரசமைப்பை உருவாக்குவார்கள் என்ற அடிப்படை கருத்து தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பிய காந்தியடிகளால் அவரை வந்த ஆரம்ப காலகட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன செய்யப்பட்டது, முன்வைக்கப்படுது. தன்னாட்சி என்பது பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தால் இந்தியர்களுக்கு வழங்கப்படக்கூடிய கொடையாக இருக்கக்கூடாது, அது இந்தியர்களால் சுதந்திரமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர்களின் விருப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய பிரதிநிதிகளிடமிருந்து உருவாக்கப்பட வேண்டும் என்று காந்தியடிகள் அப்போதே தெரிவித்தார். ஆக இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தின் அடிப்படையில் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் மாகாண சட்டமன்றங்களுக்கான தேர்தல் நடக்கு. மாகாண சட்டமன்றங்கள் வந்து என்ன செய்யுது, மத்திய சட்டமன்றத்தை தேர்ந்தெடுக்க அது அரசமைப்பு நிர்ணய நிர்ணய சபையாக செயல்பட ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் நடைபெற்ற மாகாண தேர்தலில் நாட்டில் வாக்களிக்கக்கூடியவங்க யாருன்னா சொத்து உள்ளவங்க மட்டும்தான். இன்றைக்கு இருப்பது போல வயது வந்தோர், அதாவது பதினெட்டு வயது நிரம்பிய அனைவரும் எல்லாம் என்ன செய்ய முடியாது, வாக்களிக்க முடியாது. அன்னைக்கு அந்த தத்துவமெல்லாம் கிடையாது. சொத்து உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வாக்களிக்கக்கூடிய உரிமையே இருந்துச்சு. ஆக வழக்கம் போல தேர்தல் முடிவுகள் என்னாச்சு, முஸ்லீம் பெரும்பான்மை தொகுதிகளில் முஸ்லீம் லீக் கட்சிக்கும் பிற பகுதிகளில் பூராமே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கும் என்ன இருந்துச்சு, செல்வாக்கு இருந்ததை உணர்ச்சி உணர்ச்சி.
நாம் இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுப்பிட்டு இருந்த நேரத்தில் இந்த முஸ்லீம் லீக் என்ன சொன்னாங்கன்னா, தங்களுக்கு தனிநாடு வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அழுத்தம் கொடுக்க தொடங்கினாங்க. ஆக இந்திய அதாவது காங்கிரஸ் அரசமைப்பு நிர்ணய சபையில் இடம்பெற்றது. மாகாண சட்டமன்றங்களிலிருந்து தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அரசமைப்பு நிர்ணய சபைக்கான காங்கிரஸ் உறுப்பினர்களை என்ன செஞ்சாங்க, தேர்ந்தெடுத்தாங்க. அரசமைப்பு நிர்ணய சபையில் காங்கிரஸ் வந்து இரநூத்தி இருபத்தி நாலு இடங்களை அன்றைக்கு பெற்றிருந்தது. ஆதிக்கம் செலுத்திய போதிலும் கம்யூனிஸ்டுகளும் சோச சோசியலிஸ்டுகளும் குறைந்த எண்ணிக்கையில் இடம்பெற்றிருந்தாங்க. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இணைஞ்சார். பம்பாயிலிருந்து அரசியல் அதாவது அரசமைப்பு நிர்ணய சபைக்கு தேர்ந்தெடுக்குமாறு காங்கிரஸ் இணைஞ்சி பார்த்துக்கிடுச்சு. அவரை அரசமைப்பு வரைவு குழுவின் தலைவராகவும் தேர்ந்தெடுக்குது. காரணம், அவர் சட்டம் பயின்று வந்தார். லண்டனில் போய் சட்டத்தை பயின்றுட்டு வந்து அவர் ஒரு திறமை மிக்கவராக இருந்தார். அப்போ காங்கிரஸ் தலைமை தன்னுடைய கட்சியின் வல்லுநரோடு புகழ்பெற்ற அரசமைப்பு வழக்குரை வழக்கறிஞர்களையும் அரசமைப்பு நிர்ணய சபையில் என்ன செய்து இடம்பெற செய்து இந்திய தேசிய காங்கிரஸால் கராச்சி கூட்டம், அதாவது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்றில் நிறைவேற்றப்பட்ட அடிப்படை உரிமைகள் தீர்மானத்தில் இடம்பெற்ற தன்னாட்சி என்பதன் பொருள் மற்றும் விடுதலை போராட்டத்தின் இலக்கியல் ஆகியவற்றை அடிப்படை கொண்டுதான் இந்திய அரசமைப்பு உருவாக்கப்பட வேண்டிய நோக்கத்தில் காங்கிரஸ் மேற்கண்டவாறு என்ன அரசமைப்பு நிர்ணய சபையை உருவாக்குச்சு. அதாவது குடிப்படை குடிமக்களுக்கு அடிப்படை உரிமைகளையும் அரசு கொள்கைகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளையும் நம்பிக்கையுடன் உறுதி செய்யக்கூடிய ஒரு ஆவணமாக இந்திய அரசமைப்பு உருவாக்கப்படணும். அதற்கு அடிப்படை காரணமாக அந்த காங்கிரஸ் மாநாடு இடம் அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அமைஞ்சது. இந்திய அரசமைப்பு இந்திய நாட்டிற்கு சுதந்திரமான தேர்தல் ஆணையத்தையும் வயது வந்தோர் அனைவருக்குமான வாக்குரிமையையும் உறுதி செய்தது. மேலும் இந்திய அரசமைப்பு மக்கள் பிரதிநிதிகளுக்கு சட்டம் இயற்றுவதில் இறையாண்மையை உறுதிப்படுத்திய அதே அளவுக்கு நீதித்துறையோட சுதந்திரத்தன்மையும் உறுதி செய்தது. சட்டத்தில் நாலு தூண்கள்னா ஒன்று பார்லிமெண்ட், மற்றொன்று நீதித்துறை. ஆக இப்படி அதை அந்த நீதித்துறையின் சுதந்திரத்தை உறுதி செஞ்சாங்க. அரசமைப்பு நிர்ணய சபையோட உறுப்பினர்கள் உலகின் பல்வேறு அரசமைப்பு, அதாவது பல்வேறு நாடுகளோட அரசமைப்பின் அம்சங்களை இணைஞ்சுக்கிட்டாங்க, வாசிச்சு பார்த்தாங்க. அவற்றை நம்முடைய அரசமைப்பை உருவாக்குவதற்கு பயன்படுத்தி கொள்வதில் எந்தவித தயக்கமும் அவங்க காட்டலை.
அதில் சிறந்த அம்சங்களை எல்லாம் என்ன செஞ்சாங்க, மக்களாட்சி தத்துவம் நடைபெற்றக்கூடிய நாடுகளில் உள்ள அந்த அரசமைப்புகளின் அம்சங்களை இவங்க என்ன செஞ்சாங்க, தங்களுடைய நாட்டுக்கும் அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. அதே சமயத்தில் இந்திய அரசமைப்பு உருவாக்கம் என்பது பிற உலக நாடுகளின் அமைப்புகளை பார்த்து அப்படியே எழுதிவிடக்கூடிய பணி அல்ல என்பதிலும் அவங்க என்ன செஞ்சாங்க, தெளிவாக இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டிசம்பர் பதிமூன்று அன்று ஜவஹர்லால் நேரு இந்திய அரசமைப்புக்கான குறிக்கோள் தீர்மானத்தை அரசமைப்பு நிர்ணய சபையில் என்ன செய்கிறாரு, அறிமுகப்படுத்துகிறாரு. அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டிசம்பர் ஒன்பதில் டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை தலைவராக கொண்டு நடைபெறுது. நேரு அறிமுகப்படுத்திய குறிக்கோள் தீர்மானம் இந்திய அரசமைப்பின் உணர்வு மற்றும் உள்ளடக்கத்திற்கான மிகச் சுருக்கமான அறிமுகமாக அமைந்தது. அவர் என்ன செய்கிறார், ஒரு வழிகாட்டுதல், இப்படி இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு, ஒரு கருத்தை அவர் தெரிவிக்கிறார். அப்போ சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த தீர்மானத்தின் முக்கியத்துவத்தை இந்திய அரசமைப்பின் முகப்புரை, அடிப்படை உரிமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் ஆகியவற்றை பார்த்து நாம் என்ன செஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்திய அரசமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் இருபத்தாறில் அரசமைப்பு நிர்ணய சபையால் என்ன செய்யப்படுது, ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அந்த கூட்ட அமர்வத்தை நாம் இங்கே பார்க்குறோம். நேர நமக்கு நேரம் இருக்கக்கூடிய அந்த தலைவர் தான் யார், ஜவஹர்லால் நேரு. ஆக இந்திய அரசமைப்பு இந்தியாவிற்கான ஒரு புதிய விடியலை உருவாக்குது. அது மாதிரி இந்தியாவோட தொன்மையையும் தொடர்ச்சியையும் நமக்கு நிலைநாட்டுகிறது. அப்போ அடிப்படை உரிமைகள் குறிக்கோள் தீர்மானத்தின் ஐந்தாம் பிரிவிலிருந்து உருவாக்கப்பட்ட அந்த அந்த அதாவது அடிப்படை உரிமைகள் வந்து குறிக்கோள் தீர்மானத்தோட ஐந்தாம் பிரிவிலிருந்து உருவாக்கப்படுது. அதான் நேரு எடுத்தாண்ட அந்த குறிக்கோள் தீர்மானத்தின் ஐந்தாம் பிரிவிலிருந்து உருவாக்கப்பட்டன. அதே போல இந்திய தேசிய காங்கிரசின் கராச்சி கூட்டத்தில் நம்ம பாடம் ஐந்திலே குறிப்பிடப்பட்டிருக்கு, பட்டியலிடப்பட்ட உரிமைகளும் இதற்கு மூலங்களாக அமையுது. அதில் சொல்லப்பட்ட அந்த உரிமைகளையும் இந்த அரசமைப்பு சட்டத்தில் நம்ம கொண்டு வந்தோம். அப்போ இந்திய அரசமைப்பின் உணர்வு சுதந்திர போர போரின் அனுபவத்திலிருந்து நமக்கு பெறப்பட்டது. நாம் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவித்தோம், எப்படியெல்லாம் நாம் கொடுமைப்படுத்தப்பட்டோமோ அதையெல்லாம் அடிப்படையாக வைத்து அதை போன்ற ஒரு கொடுமையை மக்கள் சந்திக்கக்கூடாது என்பதிலிருந்து நமக்கு இது பண்ணாங்க. அதே போல் அரசமைப்பின் சட்டமொழி குறிக்கோள் தீர்மானத்திலிருந்து அதைவிட மிக முக்கியமாக ஐக்கிய நாடுகள் சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு டிசம்பர் பத்தில் உலகப்போர் முடிஞ்சாச்சு, ஐக்கிய நாடு சபையை தோற்றுவிக்கப்பட்டாச்சு. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, வெளியிடுறாங்க. என்ன வெளியிடுறாங்க? அனைத்துலக மனித உரிமைகள் பேரறிக்கை என்று ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அதிலிருந்து நமக்கு என்ன செய்யப்படுது, அரசமைப்பு சட்டத்தில் சில அம்சங்களை எடுக்கிறாங்க. இவ்வாறு அரசமைப்பு என்ன செய்யப்படுது, நமக்கு உருவாக்கப்படுது. இன்னும் அடுத்ததாக ஒரு முக்கியமான பணி நமக்கு என்ன பணின்னா சுதேச அரசுகளின் இணைப்பு. அதை நம்முடைய துணை பிரதமராகிய சர்தார் வல்லபாய் பட்டேல் எவ்வாறு வெற்றிகரமாக செயல்படுத்தினார் என்பதை நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.